Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா arugampul dosa தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு arugampul நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி நம்ம dosai மாவில் அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த arugampul இது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. முக்கியமாக வந்து உடல் எடை குறைக்கும், ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும், உடல் ஜீரண கோளாறை வந்து சரி செய்யும். சர்க்கரை நோயாளிக்கு இது ரொம்ப ஒரு அரிய வகை மருந்துனே சொல்லலாம். சர்க்கரையை வந்து கட்டுக்குள் வைக்கும். முக்கியமாக நம்ம காலையில் இதை ஜூஸாக எடுக்கும்போது நமக்கு நிறையவே வெயிட் லாஸ் ஆகும். வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே வந்து இந்த வெயிட்டை வந்து ரொம்பவே குறைக்க ஹெல்ப் பண்ணும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஜூஸ் பிடிக்காதவங்க இது மாதிரி தோசையாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் கர்ப்பப்பை கோளாறு அதையும் நீக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இதை வாரத்தில் ரெண்டு டைம் வந்து எடுத்து சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.